இன்றைக்கி நான் என்ன ரெசிபி கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னா, உப்பு உரப்பு காரம் அதே நேரத்தில் மிகவும் எளிமையாக இருக்கக்கூடிய பிகினர்ஸ் பேச்சுலர்ஸும் வந்து மிகவும் எளிமையான முறையில் எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை மட்டும் வச்சு செய்யக்கூடிய ஒரு அருமையான ரெசிபி கொண்டு வந்திருக்கிறேன். இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ருசியான ரெசிபி இது. இந்த ரெசிபி செய்யறதுக்கு உங்களுக்கு வெறும் பத்தே ரூபா தான் செலவாகும். இந்த வெயிலுக்கு வந்து சூப்பராக செஞ்சு சாப்பிடுங்க. இதை செய்யறதுக்கு நான் வந்து ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இன்றைக்கி நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு உருளைக்கிழங்கை வேக வச்சிடலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு மூடி போட்டு மூடிருங்க. கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தா உருளைக்கிழங்கு நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. நீங்கள் வந்து அதிக குவான்டிட்டி பண்ணீங்க அப்படின்னா குக்கரில் வச்சு செஞ்சுக்கோங்க. நான் வந்து மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். அடுத்ததாக வெந்ததை வந்து நம்ம தோலை உரித்து இந்த மாதிரி எடுத்து பொடிசாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக இன்றைக்கி நான் வந்து பத்து ரூபா ஒரு பாக்கெட்டு தயிர் வாங்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் வீட்டில் போட்ட தயிர் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபிக்கு நல்ல திக்கான தயிர் இருந்தால் ரொம்ப நல்லது. அடுத்ததாக ஒரு மிக்சர் ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து நம்ம எடுத்து வச்ச அந்த தயிரை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்த தயிரை இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நீங்கள் அப்படியே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு திட்டு திட்டாக இருக்கும். நான் அரைச்சனால இந்த மாதிரி க்ரீமியாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு சின்ன பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சிங் பவுல் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம அரைச்ச அந்த தயிரை சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டுலேருந்து மூணு பிஞ்ச் அளவுக்கு வந்து சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். கூடவே மாங்காய் பொடி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மாதிரி கலக்கி வச்சு கலந்துக்கோங்க, இல்லைன்னா ஒரு கரண்டியை வச்சு கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகணும். இப்போ மிக்ஸ் ஆன பிறகு இதில் வந்து ரெண்டு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி அதை சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம பொடிசாக கட் பண்ணி வேக வச்ச அந்த உருளைக்கிழங்கை சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாவை சின்ன துண்டுகளாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை இதில் தூவிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். உருளைக்கிழங்கு, வெங்காயம், அந்த கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாமே நல்லா கலக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ரெசிபி நீங்கள் இப்படியே சாப்பிடலாம். நம்ம இப்படி சாப்பிட போகிறது கிடையாது. அடுத்ததாக அடுப்பில் ஒரு தடுக்கா பேன் வச்சுட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் மூணு வரமிளகாவை சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க, அதாவது பொரிய விட்டுருங்க. அடுத்ததாக இது கூட கொஞ்சமாக வாசமனத்துக்காக ரெண்டு கொத்து கருவேப்பிலையை அப்படியே சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்ச உடனே இதை எடுத்து நம்ம கலந்து வச்சுருக்க அந்த கலவையில், தயிர் கலவையில் சேர்த்துருங்க.
அவ்வளவுதான், பர்ஃபெக்டான சூப்பரான எளிமையான முறையில் இருக்கக்கூடிய ஒரு ரெசிபி ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை சர்வ் பண்ண ரெடி ஆயிருச்சு. ஓகே நண்பர்களே, இதே மாதிரி பக்குவத்தில் இதே அளவுகளோட நீங்களும் பத்து ரூபா தயிர் பாக்கெட்டை வச்சு நீங்கள் ஒரு குடும்பத்துக்கே செய்கிற மாதிரி ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களும் சொந்தங்களும் பார்க்கணுமா அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே நண்பர்களே, எல்லாரும் பாதுகாப்பாக இருங்க. இதே போன்று அடுத்து ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கிறேன். Take care, bye bye, thank you.